காத்திடவே கொண்டே தம்மை காணிக்கையாய் காணிக்கமய முதல் குமரிவரை இணையத்தை இமய முதல் குமரிவரை இணையத்தை உயரங்களை காட்டிவிட்டு மகன் சிவகாமி என்று செய்த மகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியே விருதுப்பட்டியலும் கிராமத்திலே நமது காமராஜர் அவர்கள் ஆறாவது வகுப்பறை படித்துக் கொண்டிருந்த பொழுது தந்தை குமாரசாமி அவர்கள் காலமானார் அதன் பிறகு தாயாரிடம் வளர்ந்த காமராஜர் காந்திஜியின் சுதந்திர முழுக்கத்தை கேட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்து உழைக்க முன் வந்தார் இதை கண்ட சிவகாமி அம்மையார் மாற்றுக்கு சேவை செய்ய உன் வந்த மகனை கண்டு சிவராமி அம்மா யாரும் வாயந்து விட்டார் உடனே கல்யாணம் செய்து வைக்க முடிவு செய்தார் கல்யாணம் செய்வது என்றால் இறந்தே நான் போவேன் என்று பிடிவாதம் செய்தே மறுத்துவிட்டார் அம்மா உண்டா கல்யாண எண்ணம் தன்னை நிறுத்தி விட்டார் மகனை தேசத்தின் விடுதலை அறுப்படுத்தார் இவ்விதமாக அன்னையின் அன்புப்படியில் விடுபட்ட காமராஜர் வைக்கியம் சத்தியாகிரகத்திலும் உப்பு சத்தியாகிரகத்திலும் கலந்து கொண்டா அப்போது தலைவர்களோடும் சேவை செய்து சத்தியமூத்தேன் தொண்டராகி சேவை செய்து சத்தியமூத்தேன் அருவையில் பாதினாள் என்று வளர்ந்த காமராஜர் தனது தூய உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி தமிழ்நாடு காங்கிரசின் காரியதரிசி ஆனார் ஆயிரத்தி விருதுநகர் தொகுதியில் இருந்து சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தமிழ்நாடு காங்கிரசின்

தேர்தல் நேரத்திலே காங்கிரஸ் கட்சியினை வெற்றி அடைந்துட செய்து விட்டார் பிறகு தலைவர்களாக இருப்பவர்கள் பதவி இல்லாமலும் மக்களுக்கு சேவை செய்ய முடியும் என்று தன்னுடைய முதலமைச்சர் பதவியை தியாகம் செய்துவிட்டு மக்கள் மத்தியில் உழைக்கு வந்த காமராஜரை புவனேஸ்வரில் கூடிய அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக ஏகமானதாக தேர்ந்தெடுத்தார்கள் நாட்டிலே பரப்ப வேண்டும் என்று காமராஜர் தீவிரமாக பணியாற்றி வந்த நேரத்திலேருந்தாரே பின்தொடர்ந்து காமராஜர் உழைக்கின்றார்

தியாகத்திலே வளர்ந்து தியாகமே தனது பெரும் பணியாக கருதி உழைத்து வந்த ஒப்பற்ற தலைவர் காமராஜர் இந்தியாவின் தந்தை என்று போற்றப்பட்ட காந்தி மகான் பிறந்த நாளில் தெய்வமானார் அவர் புகழ் குண்டின் மேல் இட்ட விளக்காய் என்றென்றும் ஜெலித்துக் கொண்டே இருக்கும் இமய முதல் குமரவர் இணையத்தை என்ற காமராஜர் எழிகளின் துயரங்களை நாட்டிவிட்டு துறக்கிடவே பாடுபடும் தலைவர் கர்ம வீர காமலாக வாகவே வாழ என் நாடுங்கே கர்ம வீர காமலாக வாகவே வாழ என்